தாலி அறுத்து போராட்டம் செய்தால் அது திக, குடிக்க வைத்து தாலி அறுக்க வைத்தால் அது திமுக. 2016இல் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்குக்கு முதல் கையெழுத்து என்பது கருணாநிதியின் வாக்குறுதி. நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் மதுபானக் கடைகள் மூடப்படும் என்று உரக்கச் சொன்னவர் ஸ்டாலின். எதிர்கட்சியாக இருந்தபோது தமிழ்நாட்டில்தான் இளம் விதவைகள் அதிகம் என கதறியவர் கனிமொழி. உங்கள் ஆட்சியில் இளம் விதவைகள் குறைந்தார்களா என தில்லியில் நிருபர் கேட்க பதில் சொல்லாமல் நழுவினார் தூத்துக்குடி எம்பி கனிமொழி. மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு தேர்தல் அறிக்கையில எங்கேயும் சொல்லல என கூச்சமே இல்லாமல் பல்லிழித்தார் கனிமொழி. தேர்தல் களத்தில் பெண்கள் உதயநிதியை முற்றுகையிட்டு டாஸ்மாக் குறித்து கேட்க 2016இல் யாருக்கு ஓட்டு போட்டீங்க என எகத்தாளமாக பொதுமக்களிடம் எகிரியுள்ளார். நாகர்கோவில் பிரச்சார கூட்டத்தில் மதுவிலக்கு பற்றிய கேள்வியை பெண்கள் ஆவேசத்தோடு கேட்க 2016இல் ஓட்டு போட்டீங்களா என்று இவர் மீண்டும் கேட்க கூட்டத்திலிருந்தவர்கள் உங்களுக்குத்தான் ஓட்டு போட்டோம் என்று பதிலளிக்க இவரோ சில வினாடிகள் திகைத்து அப்ப நாங்க ஜெயிக்கலையே, ஜெயிச்சிருந்தா மூடியிருப்போம் என்றும் இப்போ 500 கடைகளை மூடி இருக்கிறோம் என்று சமாளித்து எஸ்கேப் ஆனார். ஆனால் புதிதாக திறக்கப்பட்ட கடைகள் எத்தனையோ. திராவிட மாடலுக்கே வெளிச்சம். ஆட்சி அதிகாரம் கையில் இல்லாத போது வாய்க்கு வந்ததை உளறிவிட்டு இப்போது மக்களிடம் அசிங்கப்பட்டு நிற்கிறது திமுக. இவர்கள் ஒருபோதும் மதுக்கடைகளை மூடப்போவதில்லை. இளம் விதவைகளின் எண்ணிக்கை குறையப்போவதும் இல்லை. ஊத்திக் கொடுத்து தமிழ் குடியை கெடுக்கும் கூட்டணிக்கு உங்கள் வாக்கா? அல்லது இளைஞர் நலன் மீதும் தமிழர் நலன் மீதும் அக்கறை கொண்டு உழைக்கும் பாஜக கூட்டணிக்கு உங்கள் வாக்கா?
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?